வணக்கம் சொந்தங்களே, உங்களுக்கெல்லாம் துரோகம் செய்கிறவங்க கிட்ட போயிட்டு நியாயம் கேட்காதீங்க. ஏன்னா உதாரணமாக ஒரு பாம்பை எடுத்துக்கோங்க. அந்த பாம்பு நம்மளை கொத்திடுச்சு. அதுக்குன்னு நாம் அந்த பாம்பை பின்தொடர்ந்து போயிட்டு அதை எதுவுமே பண்ண முடியாது. ஏன் என்ன கொத்துனன்னு கூட கேட்க முடியாது. அதுக்கு பதிலாக நம்ம மருந்து தான் போட போவோம். அது மாதிரி தான் நம்மளை கொத்தணும்னு நினைக்கிற மனுஷங்க கிட்ட போயிட்டு நாம் நியாயம் கேட்க போகக்கூடாது. எவ்வளவு தான் கொத்துனாலுமே கொத்துன பாம்புக்கு பின்னாடி போகாமல் கொத்துற போதெல்லாம் நிமிர்ந்து நிற்கணும். பல நேரத்தில் நம்மளோட வாழ்க்கையே நம்மளை சுற்றி போட்டுரும், அது நம்மளுக்கே தெரியாது. அதனால கடைசி வரைக்குமே களத்தில் நின்று பாருங்க. நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தீங்கன்னா கடவுள் வந்து உங்களுக்கு துரோகம் செய்கிறவங்களை எப்பயுமே வீழ்த்திடுவார். ஓசை சொந்தங்களே, எவன் ஒருவன் தன் பலவீனத்தை அடக்கக்கூடிய ஆயுதத்தை தன் கையில் வைத்திருக்கின்றானோ அவனே அடுத்தவர்களுக்கு பிச்சை போடுவான். எவன் ஒருவன் அதை அடுத்தவர்கள் கையில் கொடுக்கின்றானோ அவன் பிச்சை எடுப்பான். உங்களோட பலவீனத்தை அடக்கிற ஆயுதத்தை நீங்கள் யார் கையிலையுமே கொடுத்துறாதீங்க, உங்கள் கையிலேயே வச்சிருங்க. எந்த ஒரு செயலையுமே ஆர்வம் குறையாம தன்னம்பிக்கையோட செஞ்சால் வெற்றி நம்மளை தேடி கண்டிப்பாக வரும். மெயினாக ஒன்று தான், துரோகம் செய்கிறவங்க கிட்ட போயிட்டு நம்ம நியாயம் கேட்கக்கூடாது. இது போன்ற இன்னும் பல நல்ல விடயங்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களை அஜய் அனுசாந்தினி.